Hi friends, good morning.
Hi dears, happy morning.
என்னோட வீடியோ போடாமல் நீங்கள் ரெண்டு பேர் பேசுறீங்கன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு 10:30 கண்டிப்பாக வீடியோ வரும் மார்னிங்.
ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். நேற்று போட்ட வீடியோவில் ஒரு சிலருக்கு ஸ்டோரி புரியலைன்னு நினைக்கிறேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கதை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, பாதி புரியுது பாதி புரியலன்னு. என்ன சிஸ்டர் புரியலை? எனக்கும் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில் என்ன புரியலைன்னு. கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன் சிஸ்டர்.
அவங்க ஒன் ஆஃப் my ஃப்ரெண்டும் கூட. ஏன்னா அவங்க நியூ சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது. என்னோட வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து அவங்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என் இடத்துலேருந்து கூட மற்ற சப்ஸ்கிரைபர் கூட நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேனோ அதை அவங்க தெளிவாக கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால தான் எனக்கு ஒரு டவுட்டு, எதுவும் தப்பாக கொடுத்துருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் கேட்குறேன். என்ன சிஸ்டர் புரியல? ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நான் என்னன்றது உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் கதை புரியலைன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன்னு என்னன்னு தெரியல, அதனால தான் கேட்குறேன். அவங்க கேட்டதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி வேறு யாருக்காவது புரியாமல் இருந்தால் தயவுசெய்து சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன்.
இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக மார்னிங் 10:30க்கு கண்டிப்பாக வரும். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசலான்னு தான் வந்தேன். என்னாச்சுன்னா நான் ப்ரொமோ எடுக்கிறதுக்கே 3 to 4 hours ஆச்சு அந்த 2 நிமிஷம் ப்ரொமோ கொடுக்கறதுக்கே. ஏன்னா நான் நிறைய கேரக்டர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருப்பேன். எனக்கு ட்வின் கிராஃப்ட் சரியாக ஒர்க் ஆகலை. ஏன்னா நிறைய நிறைய கேரக்டர் ஆட்ஸ் பண்ணனால எனக்கு ட்வின் கிராஃப்டில் உள்ள வீடியோஸ் எல்லாமே கரெக்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் மறுபடியும் பண்ணினேன். அந்த 2 மினிட்ஸ் வீடியோ கொடுக்கறதுக்கு நான் 4 hours time எடுத்துக்கிட்டேன்.
2 மினிட்ஸ்க்கே அப்படின்னா கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் வீடியோவுக்கு அந்த அவ்வளோ கேரக்டர் என்னால் கொடுக்க முடியல. அதனால் ப்ரொமோவில் வந்த மாதிரி எல்லா கேரக்டர்லாம் என்னால் கொடுக்க முடியல. ஒரு சில கேரக்டர்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அப்புறம் நிறைய பேர்த்துக்கு ட்ரெஸ்ஸு இமேஜ் அதெல்லாம் கூட கொடுக்க முடியல. சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போது இன்னைக்குள்ள வீடியோவில் ட்விஸ்ட் என்னவோ இதெல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் இன்னும் பெர்ஃபெக்ஷனாக நிறைய விஷயம் பண்ண வேண்டியது என்னால் பண்ண முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா என்னால் அதிகமான கேரக்டர்ஸ் கொடுத்து என்னால் வீடியோ மேக் பண்ண முடியல. அப்படி பண்ணணும்னு நினச்சா, அதாவது எப்படி சொல்கிறது, நிறைய டைம் எடுத்துக்கிச்சு. அதிக ஒர்க் இருந்தது. எனக்கு டைம் பத்தலை. நேற்று காலையில் 9:30க்கு உட்காந்தேன். ஈவினிங் 6 o'clock ஆகிடுச்சு நான் அந்த 30 நிமிஷம் வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்கே.
உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த எடிட்டிங் பற்றிலாம் சுத்தமாக 0% எனக்கு எதுவுமே தெரியாது. வீடியோ பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இவ்வளவோ பண்ணுறேன். இன்னும் பெர்ஃபெக்ஷனாலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எதுவுமே பெர்ஃபெக்ஷனாலாம் நான் கொடுத்ததில்ல. பெர்ஃபெக்டாகவே எனக்கே இன்னும் நம்ம பெர்ஃபெக்டாக கொடுக்கலன்னு தெரியும். இருந்தாலும் எனக்கு எடிட்டிங் பற்றிலாம் எதுவுமே தெரியாது. வீடியோ பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா லைட்டாக கற்றுக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறேன். அதனால் எனக்கு என்னவோ இன்றைக்கி வீடியோவில் பெர்ஃபெக்டாக இருக்க மாதிரி தெரியல. அதை முன்னாடி உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன்.
ஆக்சுவலாக இன்னைக்குள்ள வீடியோவில் நான் நிறைய சீன்ஸ் வச்சுருந்தேன். நிறைய பேசணும், நிறைய கேரக்டர்ஸ் காமிச்சு, அதாவது இன்னைக்கு எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய சீனை அப்படி தான் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் எனக்கு ட்வின் கிராஃப்ட் ஒத்துழைக்கலைங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஓரளவு பண்ணியிருக்கேன். ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி என்னால் கொடுக்க முடியல.
வீடியோ மேக் பண்ண ஆரம்பிச்சோன்னே 3 மினிட்ஸ் வரையும் தான் அதுக்கு ஓகேவாக இருக்குது. அதுக்கப்புறமா கரெக்ட் ஆகிடுது. அதனால் 3 3 மினிட்ஸாக ஒவ்வொருத்தவங்களையும் வச்சு வச்சு எடுத்து மொத்தமாக சேர்த்து வீடியோ கொடுத்துருக்கேன். கஷ்டம்தாங்க. நான் வேறு மாதிரி நினச்சேன். பட் ஆனால் அந்தளவுக்கு எனக்கு வரல அவுட்புட்டு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை எனக்கு பண்ண தெரியலையா என்னன்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் இந்த எபிசோட்காக நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு நான் பெர்ஃபெக்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் ஆனால் என்னால் முடியல. ஆல்ரெடி எனக்கு உடம்பு சரியில்லை. ரொம்ப நேரம் டேப் யூஸ் பண்ணுறதுக்கு வேறு வீட்டில் திட்டு விழுக்குது. அதனால திட்டு வாங்கிட்டே தான் இந்த வீடியோ பண்ணேன். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ட்விஸ்ட் என்னவோ அதெல்லாம் சொல்லியாச்சு. பட் ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அதிரடியாக அந்த மாதிரி எப்பயும் நம்ம வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குமே, அப்படி இல்லாத மாதிரி இருக்குது. அதுதான் எனக்கு. அப்புறம் இன்னும் இதில் ஸ்டோரி இருக்குது இன்றைக்குள்ளதில். ஆனால் என்னால் அதை கொடுக்க முடியல. எல்லாரையும் வச்சு அது பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அப்படி தான் யோசித்தேன். ஆனால் அதுக்கான ஸ்டோரி இருக்குது. இனி வர எபிசோட்ஸில் அந்த ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லலான் இருக்கேன். அதாவது ஃப்ளாஷ்பேக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
எதுக்கு இப்போ நாங்கள் பேர் பேச வந்தோம்னா, நேற்று ஸ்டோரிக்கே சிஸ்டர் வந்து எனக்கு புரியலன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ட்விஸ்ட்டை ரிவால்வ் பண்ணியாச்சு. பட் ஆனால் அங்கங்கே அங்கங்கே ஸ்டாப் ஆகிருக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லிடுறேன். இதனால தான் பிரச்சனை, அதனால தான் என்னால் ஃபுல்ஃபில்லாக வீடியோ கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஹரிபரியா எல்லா விஷயத்தையும் சொன்ன மாதிரி இருக்கும். அப்புறம் இன்னைக்கு இந்த எபிசோடோட அவ்வளோதான் அந்த பேக்ரவுண்ட். இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு போயிடுவோம். அதை முக்கியமாக சொல்லிக்கிறேன்.
இதே பேக்ரவுண்டில் எல்லாரையும் வச்சு என்னால் கொடுக்க முடியலைங்க. அதான் உண்மை. கொடுக்க முடிஞ்சாலும் ட்வின் கிராஃப்ட் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, அதுதான். ஸோ புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ஏன்னா கதை புரியலன்னா தயவுசெய்து எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அதுக்காக தான் முக்கால்வாசி நாங்கள் வீடியோவே போட்டோம். ஏன்னா நேற்றே சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க வீடியோ புரியலை அப்படின்னு சொல்லிட்டு, சாரி கதை புரியலை, எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரிலன்னு சொன்னாங்க. நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால தான் கேட்குறேன், கரெக்டாக எடுத்து சொல்லலையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அதனால தான். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரியலைன்னா கண்டிப்பாக என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள், நான் என்னென்னு கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகே,
வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துலேயே ப்ராப்ளம் ஆயிடுச்சு. டோட்டல் அப்செட்டோட தான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். நான் வந்து இன்னைக்கான, அதாவது சந்தியாவோட என்கேஜ்மெண்ட்டில் இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தினால சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஃபில்ஃபில் ஆகாத மாதிரி தெரியும். கண்டிப்பாக அதுக்கான ஸ்டோரிஸ் எல்லாம் இனி வரப்போகிற எபிசோட்ஸில் இருக்குது. அதாவது ஒரே இதில் கொடுக்காம வர இனி அப்படியே ஸ்டோரி போயிட்டு இருக்கும் போதே அந்த ஃப்ளாஷ்பேக்கு என்னென்ன நம்ம சொல்ல ஆசைப்பட்டோமோ அதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ட்விஸ்ட்டை ரிவால்வ் பண்ணியாச்சு. ஆனால் அதான் என்ன நான் நினச்சதை இதில் கொடுக்க முடியல.
லாஸ்ட்டு 2 நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்க. அப்படியே நான் வீடியோ பண்ண பண்ண ட்வின் கிராஃப்ட்லேருந்து வெளியில் வெளில வந்துருச்சு அந்த லாஸ்ட் 2 நிமிஷம் வீடியோவும். அதான் ஆக்சுவலாக பெர்ஃபெக்ஷனாக கொடுத்துருக்கணும். பட் ஆனால் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்கோங்க அந்த வீடியோவில். அதான் அதான் ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணணும்னு நினச்சேன். எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்காக முக்கால்வாசி நாங்கள் பேசவே வந்தோம். ஏன்னா எல்லோரும் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாளைக்கு வீடியோக்காக வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பார்த்ததுக்கப்புறமா கண்டிப்பாக என்ன அப்ஸ் அண்ட் டவுன் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, புரிஞ்சிருக்கா புரியலையா, எல்லாத்தையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். அதுக்காக தான் இந்த வீடியோவே.
அப்புறம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இனி வரப்போகிற எபிசோட்ஸில் மேடம் நான் பண்ணதுக்கு என்னை வச்சு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். அட்மின் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியல.
கண்டிப்பாக நான் மட்டுமா, ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களோட கமெண்டே அதுவாக தான் இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேற்ற வேணாமா?
ஓகேங்க, ஏதோ முடிவு பண்ணியிருக்கீங்க, பார்க்கலாம். இன்னும் ஒரு 1 or 2 episodes தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போகும். அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எபிசோட்ஸ் அடுத்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம்.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இத்தனை நாள் வியூஸ் தான் குறைஞ்சிட்டு இருந்தது, இப்போ கமெண்ட்ஸும் குறைஞ்சிருச்சு. எதனாலன்னு தெரியல, பார்க்கலாம்.
ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பார்த்துட்டு. அப்போ தான் மோட்டிவாக அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். அதனால தான் என்னோட அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் சொல்லுங்கள், என்ன வீடியோவில் என்ன தப்பு பண்ணியிருக்கேன், கரெக்டாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. எப்பயும் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே ரெகுலராக பண்ணிடுவாங்க. அவங்க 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 சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒரு நான் டெய்லி மெசேஜ்லாம் படிப்பேன். பட் அதனால் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியலனா கூட ஹார்ட் கொடுத்துருவேன். ஹார்ட் கொடுக்காம இருந்ததே கிடையாது. ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் friends.
Okay friends, morning 10:30க்கு வீடியோவில் பார்க்கலாம். பபாய்.
வரப்போகிற எபிசோட்ஸில் மோதலும் காதலுமா?
யார் காதல்?
நான் தான்.
நான் இல்லை.
அதையும் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பார்க்கலாம். பாய்.